இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடன் கண்ட தமிழே, பாரதி தூவலில் பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கோணியில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழி அல்ல. உன்னை உச்சரிக்கும் போதே உற்சாகம் மனசுக்குள் கச்சேரி நடத்துவதை காலமெல்லாம் உணர்கின்றேன். பேரழகு தமிழுக்கு பிஞ்சு புலவனின் வணக்கங்கள். பொதுவா இசை வெளியீட்டு விழாக்கள்ல நான் இப்படி ஆரம்பிக்க மாட்டேன். ஆனா மையல் என்கிற இந்த பெயரை பார்த்த உடனே, இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்புதழை பார்த்த உடனே எனக்கும் தமிழை வணங்கி ஆரம்பிக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டது. அதற்காக நண்பர் ஏழுமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மையல் என்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டு அந்த வார்த்தை சங்க இலக்கியங்களில் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு கோர்வையாக பட்டியலிட்டு கொடுத்தது பார்த்த உடனே இந்த படத்தினுடைய தரம் என்ன என்பது நமக்கு தெரிந்துவிட்டது. அவ்வளவு ஆழமான சிந்தனையோடு இந்த படத்தை அவர் அணுகி இருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த விழா இயக்குனர் திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய தலைமையிலே நடக்கிற இந்த விழா என்பதே இந்த விழாவினுடைய மிகப்பெரிய பெருமை. ஏன்னா அவர் பேசினார்னா ஏறக்குறைய தமிழ் இண்டஸ்ட்ரியே பேசின மாதிரி. இங்கே உருவாகி இருக்கிற பல பேர் அவரால், நான் உட்பட பல பேர் அவரால் உருவானவர்கள் தான். கே எஸ் ரவிக்குமாருடைய ஷூ கே எஸ் ரவிக்குமார் சாரோட ஷூட்டிங் வந்து குஷால் தாஸ் கார்டன்ல நடக்கிறப்போ நான் ஒரு பக்கமும் பா விஜய் ஒரு பக்கமும் நின்று வாய்ப்பு கேட்ட நினைவுகள் எல்லாம் எனக்கு இருக்கின்றன. அப்படி அதே போல அவரோட பாட்டு எழுதுறது ஒரு மிகப்பெரிய பயிற்சி. அவர் வந்து ஒரு டியூன் கொடுத்தாருன்னா அதுக்கு நான் வந்து சமுத்திரம் படத்துல ஒரு பாடல் எழுதுந்து இன்னும் அந்த பல்லவி வச்சிருக்கேன். வானிலை அறிக்கை மழை இல்லை என்பது ஆனாலும் நான் நனைந்தேன் என்கிற ஒரு பல்லவி. அதற்கு பிறகு அவரு வேற ஒரு ஆப்ஷன் எழுத சொல்லி விடிய விடிய பேசிக்கொண்டே இருக்கலாம் யாருக்கும் புரியாமலே என்கிற பல்லவி தான் வந்தது. அவ்வளவு எப்படி வந்து ஒரு புது பாடலாசிரியர், நான் வந்து வானத்தை போல நீ வருவாயினா இந்த ரெண்டு படங்கள் மட்டுமே எழுதிவிட்ட சூழல்ல அவர் போய் வாய்ப்புக்காக சந்தித்தேன். பாட்டாளி என்கிற படத்துல, அந்த படத்துல சின்ன சின்ன வீட்டு வேலை என்கிற ஒரு அற்புதமான பாடல் வாய்ப்பு எனக்கு கொடுத்தார். அப்படிலாம் நிறைய அவருக்கு நான் தொடர்ச்சியாக பல படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறேன். அவர் வந்து இங்கே வாழ்த்தியது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நண்பர் ஏபிஜே அப்துல் கலாம் ஏபிஜே ஏழுமலை அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ரொம்ப நல்ல தேர்ந்த ஒரு இயக்குனர். கும்கி படத்துல கோ டைரக்டரா பணியாற்றினவர். அதுக்கு பிறகு நிறைய பெரிய படங்களிலே எல்லாம் பணியாற்றியவர். அந்த படத்தை அவ்வளவு அழகாக அணுகியிருக்கார். வெகு சில படங்களின் பவுண்டட் ஸ்கிரிப்டை மட்டுமே நான் வாங்கி பார்த்திருக்கேன். அப்படி இந்த படத்தினுடைய பவுண்டட் ஸ்கிரிப்டை முழுக்க என்கிட்ட கொடுத்திருந்தார். அவ்வளவு ஒரு அழகான ஜெயமோகன் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு கதையை, திரைக்கதையை இந்த படத்திலே வழங்கி இருக்கிறார். நிச்சயமா உங்க எல்லாருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், பார்க்குறப்போ நெகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல அந்த படத்தினுடைய கதாநாயகன் பத்தி சொல்லணும். அவர் ரெண்டு முறை என்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஒவ்வொரு முறை வருகிற போதும் அந்த புத்தகங்களை பார்த்த உடனே அவர் வியப்பா புத்தகங்களை பத்தி பேச ஆரம்பிப்பார். பெரும்பாலும் நடிகர்கள் புத்தகங்களை பத்தி பேசுவது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அப்புறம் என்ன சார் அப்படின்னு உடனே நாங்க தாஸ் காபிட்டல் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். கடைசியா வந்து நாங்க அவரும் ரெண்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தப்போ அவர் நாங்க பேசும்போது தாஸ் காபிட்டல் பத்தி ஒரு நடிகர் பேசுவது என்பது அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. உடனே காரல் மார்க்ஸை பத்தி மார்க்சியம் எப்படி சார்னு தயாரிப்பாளர் அவர்கள் பேச ஒரு அற்புதமான ஒரு இலக்கிய கலந்துரையாடல் மாதிரி நிகழ்ந்தது அந்த நிகழ்வு. அதுக்கு காரணம் அந்த மாதிரி ஒரு கதாநாயகர் இந்த படத்துல அப்படி ஊன்றி கவனித்து கதை என்ன இருக்கிறது, திரைக்கதை எப்படி வந்திருக்கிறது என்பதெல்லாம், அவர் எழுத்தாளர்கள் மேல எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் நான் இந்த படத்தில் அவரோடு பேசும்போது புரிந்து கொண்டேன். அதே போல பாத்தீங்கன்னா இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் அமர்கீத் ரொம்ப அழகான பாடல்களை கொடுத்திருக்கிறார். அதாவது என்னன்னா இந்த படத்திற்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இசையை அவர் கொடுத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் அமர்கீத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இசையமைப்பாளர் சௌந்தர்யன் அவர்களுடைய வாரிசு புதல்வர், அவரை தாண்டி இசை உலகில பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மையல் பல பேருடைய இதயங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்று இந்த இனிய தருணத்திலே வாழ்த்தி இங்கே வந்திருக்கிற அத்தனை பெரிய மனிதர்களையும் வணங்கி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.